கடலூர் ரயில் விபத்து எவ்வளவு முறை சொன்னும் மத்திய அரசுக்கு கவலை இல்லை என்று சீனுக்குள் வந்துள்ளார் kanimozhi. கடலூரில் பள்ளி வேன் மீது ரயில் மோதல் உட்பட இத்தனை விபத்துகள் நடந்தபோதும் மத்திய அரசுக்கு துளியளவும் கவலை இல்லை என்று திமுக MP kanimozhi தெரிவித்துள்ளார். நாட்டில் மொத்தமுள்ள 68,584 கிலோமீட்டர் தூரம் ரயில்வே வழித்தடத்தில் வெறும் 1548 கிலோமீட்டர் மட்டுமே கவாச் பாதுகாப்பு அமைப்பு நிறுவப்பட்டுள்ளதாகவும் kanimozhi குற்றம் சாட்டியுள்ளார். கடலூரில் தனியார் பள்ளி வாகனம் மீது ரயில் மோதிய விபத்தில் 3 மாணவர்கள் உயிரிழந்தனர். இந்த விவகாரத்தில் ரயில்வே கேட்டை கேட் கீப்பர் மூடாததே காரணம் என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியும் வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விபத்து தொடர்பாக ரயில்வே நிர்வாகம் பங்கஜ் சர்மா ரயில்வே கேட்டை 7-6 மணிக்கு மூடிவிட்டார் என்றும், மேலும் அது மட்டுமின்றி ஆனால் இருசக்கர வாகன ஓட்டிகள் கேட்டுக்கொண்டதால் கேட்டை பங்கஜ் சர்மா திறந்ததாகவும் கூறி வருகிறது. ஆனால் ரயில் விபத்தில் சிக்கிய பள்ளி வேனில் இருந்த மாணவர் விஸ்வேஷ் ரயில் கேட் திறந்துதான் இருந்தது என்றும், விபத்துக்கு பின்னரும் ரயில்வே கேட் கீப்பர் எழுந்து வரவில்லை, அவர் அறையில் இருந்தார் என்றும் வாக்குமூலமும் கொடுத்துள்ளார். அதேபோல பங்கஜ் சர்மா ஏற்கனவே இப்படி 4-5 முறை செய்துள்ளார் என்றும் கூறி வருகின்றனர். இந்நிலையில் திமுக MP kanimozhi தனது எக்ஸ் பக்கத்தில் கடலூரில் பள்ளி வாகனம் மீது ரயில் மோதிய விபத்தில் 2 குழந்தைகள் உயிரிழந்த செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். இத்துயரத்திற்கு வேளையில் அக்குடும்பங்களுடைய கரம் பற்றி எனது ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். விபத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் குழந்தைகள் விரைவில் நலம் பெற விரும்புகிறேன். இந்த நாட்டில் மொத்தம் உள்ள 68,584 கிலோமீட்டர் தூரம் ரயில்வே வழித்தடத்தில் வெறும் 1548 கிலோமீட்டர் மட்டுமே கவாச் பாதுகாப்பு அமைப்பு நிறுவப்பட்டுள்ளது என்பதை பலமுறை சுட்டிக்காட்டிவிட்டோம். இத்தனை விபத்துகள் நேர்ந்த பின்னும் ஒன்றிய அரசுக்கு இதில் துளியளவும் கவலை இல்லை என்றும் பதிவிட்டுள்ளார். கவாச் என்பது இந்திய ரயில்வே துறையுடைய ட்ரெயின் கொலிசியன் அவாய்டன்ஸ் சிஸ்டம் ஆகும். இது ஒரு உயர் தொழில்நுட்ப பாதுகாப்பு அமைப்பு. இது ரயில்கள் நேருக்கு நேர் மோதுவதை தடுப்பதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதே போல ரயில் மோதல்களையும் தவறான சிக்னல்களையும் தவிர்ப்பது பாதுகாப்பை உறுதி செய்யும். தொடர்ந்து சிக்னல் பிழைகள் மற்றும் மனித தவறுகளையும் தவிர்க்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.